ஸ்ரீ Varahi Sagayam. ஸ்ரீ வாராகி உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர்கள். ஐந்தாவது தலைமுறை உபாசகர்களின் முதன்மையான உபாசகர் ஸ்ரீ வித்யா உபாசகர், வாராகி உபாசகர், திருமுல்லைவாயில் வாராகி சித்தர் ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணன் என்கின்ற ஸ்ரீ வாராகி சந்தானம் சுவாமிகளின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள். ஐயா குருவே, தகப்பன் சுவாமியே, நீ மறைந்து ஐந்து ஆண்டுகள் ஆனாலும் உன்னை உன் அன்னை வாராகி மிக அருமையாக உன்னை அவள் திருவடியில் சேர்த்து கொண்டாள். எப்படி? நீ இறந்தது புதன்கிழமை. பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதோடு உத்தராயண புண்ணிய காலம், அன்று பிரதோஷம், வராக ஜெயந்தி, அன்று சர்வ பீஷ்ம ஏகாதசி, ஏகாதசி மரணம் துவாதசி தகனம் என்பார்கள். மேலும் அன்று தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள உன் அன்னைக்கு குடமுழுக்கு ஏழரை மணி அளவில் முடிகிறது. குடமுழுக்கு முடிந்த கையோடு உன் அன்னை உன்னை தன்னிடம் சேர்த்துக் கொள்கிறாள். என்ன கொடுப்பினை! உனக்கு மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் உள்ள உன் பாட்டி சிவராத்திரியில் சொர்க்கம் சேர்ந்தாள். உன்னை பெற்ற அன்னை மார்கழி ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று சொர்க்கம் சேர்ந்தாள். உங்களுடைய தகப்பனார் வைகாசி மகாதசையிலே சொர்க்கம் சேர்ந்தார். அன்னை வாராகி நம் குடும்பத்தினரை நல்ல கதிக்கு எடுத்துச் சென்றது அவளுக்கு நாம் செய்த பூஜா பலன். அண்ணா என்று அழைக்கவா, அப்பா என்று அழைக்கவா, குருவே என்று அழைக்கவா, எப்படி அழைத்தாலும் நீ எங்கிருக்கிறாய்? உன்னை பார்த்து ஐந்து வருடங்களாகிவிட்டன. என்ன இருந்தாலும் என் மீது உனக்கு பாசம் அதிகம் என்று எனக்கு தெரியும். இல்லாவிட்டால் ஒவ்வொரு வருடமும் நீ இறந்து போன நாள் முதல் நாள் வந்து என்னை ஞாபகப்படுத்துவாயா? நாளை உன் நினைவு நாள் என்று ஞாபகப்படுத்துவதற்கே வந்தாயா? நான் மறக்கவில்லை, உன்னை நான் மறக்கவில்லை. விதி செய்த கோலம், சதி செய்த கோலம், கதியற்று நின்றாலும் மதியாக உன்னுடன் நான் இருக்கிறேன் என்று சொல்லவே வந்தாயா? சொல்லவே வந்தாய் என நினைக்கிறேன். எப்படி இருக்கிறாய்? பார்த்து பேசி ஐந்து வருடங்கள் ஆகி போயின. நலமாயிருக்கிறாயா? சொர்க்கம் என்று சொல்கிறார்களே, நீ எங்கிருக்கிறாய்? நீ ஊருக்கே நல்லவன். அப்படி இருக்க நீ எப்படி நரகத்தில் இருப்பாய்? எத்தனை ஆறுதல் சொன்னாலும் எதையும் மறக்க முடியவில்லை அண்ணா. என் அற்பன் சுவாமியே, என் குருநாதருக்கு குருவே, எப்படியடா மறப்பேன்? உன்னை நினைத்து, உன் அன்னையும் நினைத்து ஒவ்வொரு நாளும் நான் செய்கின்ற பூஜையில் நான் நினைக்கும் பொழுது நீயும் அவளும் வந்து ஆசீர்வதிக்கும் பொழுது என்னை நான் மறந்து போகிறேன். இவ்வுலகில் நீ நினைவிழந்து வாழ்ந்த கடைசி நாள், உன் உயிர் இந்த உலகை பிரிந்த அந்த கொடிய நொடி பொழுது, விறகின் மேல் வீற்றிருக்கும் பொழுது உன் நெற்றியிலே நான் கொடுத்த கடைசி முத்தம், உன் உடல் நெருப்பிற்கு இரையான வேளையிலே மயானத்திலே நான் பட்ட அவஸ்தை, உனது நினைவு மட்டுமே நேர்ந்திருக்கும் நமது வீடு.
உனது நினைவு மட்டுமே நேர்ந்திருக்கும். நம் உடன் பிறந்தவர்கள் பல முறை நான் காற்றோடு தேடியிருக்கிறேன், என் கைகளுக்கு அகப்படுவாயோ என்று. நீ நிரந்தரமாக பிரிந்து விட்டோம் என்று மட்டும் நினைக்காதே. என் நாடி துடிப்பின் கடைசி நொடி பொழுது உன் நினைவுதான். என் உயிர் பிரிந்த பின்னும் என் ஆன்மா உன் நினைவை அசை போட்டுக் கொண்டிருக்கும். எப்படியும் அடுத்த பிறவியில் என்று ஒன்று இருந்தால் நாம் இருவரும் ஒரே தாய்வற்றில் நீ அண்ணனாகவும் நான் தம்பியாகவும் இருக்க ஆசைப்படுகிறேன்.